எனக்கெனவே பிறந்தாயோ Episode three. மீராவின் நண்பர்கள் உனக்கு அர்ஜுனை தெரியுமா என்று கேட்க, அதே சமயம் உனக்கு மீராவை தெரியும் என்று அர்ஜுனின் நண்பர்கள் கேட்க, அர்ஜுனுக்கோ என்ன செய்வது என்றே புரியவில்லை. மீராவை பார்த்து கண்ணை காட்ட அவளோ கண்டுகொள்ளாமல் பேசிக் கொண்டிருந்தாள். ஆமா, அர்ஜுன் வீட்டில்தான் நான் இருக்கிறேன் என்று போட்டு உடைத்து விட்டாள். என்ன என்று நண்பர்கள் ஐவரும் ஒரே நேரத்தில் கேட்க, கல்லுண்ட வண்டாகி போனான் அர்ஜுன். அதற்கு எதிர்மறையாக மீரா ஆர்வமாக சொல்லிக் கொண்டிருந்தாள். அப்போது கௌதம் மீராவை பார்த்து, நீ எப்படி இவன் வீட்டில் அர்ஜுன் சம்மதித்தானா என்று கேட்க, காவியா, ஹே மீரா, எப்படி நீ இந்த டாசிட்டஸ் கூட இருக்க என்று கேட்க, ஆமா மீரா, இவன் சும்மாவே யார்கிட்டயும் பேச மாட்டான், அதுவும் பொண்ணுங்க கிட்டெல்லாம் சொல்லவே வேண்டாம். இது ராகுல். இவன் ஒரு மாதிரி ஆள் மீரா, உனக்கு பிரச்சனை தரான் என்றால் சொல்லு, நான் பாத்துக்கிறேன் என்று ஷான் மிரட்டலாக அர்ஜுனை பார்த்து சொல்ல, பிரியங்காவால் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் என்ன பிசாசா? உண்மையில் நான் தான் அவனுக்கு பிரச்சனையாக கொடுக்கிறேன் என்று மீரா சொல்ல, மீராவின் நண்பர்களுக்கும் இருக்கும் பேசிய கொஞ்சம் நேரத்திலேயே எங்களுக்கே கடினமானகதான் இருக்கிறது, பாவம் அந்த அப்பாவி பையனின் நிலைமை என்றுதான் தோன்றியது. அர்ஜுனை பாவமாக பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அர்ஜுன், மீரா கொஞ்சம் வா என்று எழுந்து செல்ல, ஏன் அர்ஜுன் என்றபடி அவன் பின்னே சென்றாள். சற்று தொலைவில் சென்றவன் உடனடியாக திரும்பிக் கொள்ள, அதை எதிர்பார்க்காத மீரா அவனை மோதுவதாக போக உடனே சுதாரித்துக் கொண்டு நின்றாள். அவளை பார்த்து முறைத்தவன், காலையில்தானே சொன்னேன் ரகசியமாக இருக்க வேண்டும் என்று, அவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டியா மீரா என்று கடுமையாக சொன்னவனை, ரிலாக்ஸ் அர்ஜுன், நண்பர்களுக்கு தெரிவதில் என்ன பிரச்சினை, அவர்களிடம் ரகசியமாக வைத்துக் கொள்ள சொல்லுவோம் என்று சொல்லிவிட்டு அவனின் தோலை தட்டிவிட்டாள். ரிலாக்ஸ் என்பது போல அந்த செயல் அவனுக்குள் பல வண்ணங்களை வரைந்தது. பின் இருவரும் சென்று நண்பர்களிடம் ரகசியமாக வைத்துக் கொள்ளும்படி சொன்னார்கள். அன்று மீராவின் நண்பர்களும் அர்ஜுனின் நண்பர்களும் அறிமுகமாகிக் கொண்டனர். கல்லூரி முடிந்து வெளியே வந்த மீராவின் கண்களில் தெரிந்தது அந்த காட்சி. காலையில் தன்னை இறக்கிவிட்ட அதே இடத்தில் அர்ஜுன் காத்திருப்பதை பார்த்தவளுக்கு இதழோரம் ரகசிய புன்னகை ஒன்று வந்தது. மீரா அருகில் சென்றதும் வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் அவளை ஏறு என்று செய்கையில் சொன்னான்.
மீராவும் ஏறிக்கொள்ள வீடு வந்து சேர்ந்தனர் இருவரும். அன்று மீராவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் நாள் முழுவதும் அறையிலேயே இருந்தாள். மறுநாள் காலை அர்ஜுனின் காலை பொழுது எப்போதும் கடிகாரத்தின் முள் போல துல்லியமானதாகத்தான் இருக்கும். காலை ஆறு மணிக்கு அலாரம் அடித்ததும் ஒரு நொடி கூட தாமதப்படுத்த மாட்டான் அவன். நேராக குளியலறைக்கு செல்வான். பிறகு ஜாகிங், அதன்பின் காஃபி. அவனது ஒவ்வொரு அசைவும் ஒரு திட்டமிடலுடன் இருக்கும். கல்லூரிக்குத் தயாராகி வெளியே வந்தவனுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. வீட்டின் உள்ளே இருந்த நிலைமையோ முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. மீரா நேற்று இரவு முழுதும் பெயிண்டிங் வேலை செய்துவிட்டு அதிகாலையில்தான் தூங்கினாள். அலாரம் சத்தத்தைக் கேட்டும் கேட்கவில்லை போல தூங்கிவிட்டு கல்லூரிக்குச் செல்லும் நேரம் நெருங்கவும் தான் அவசர அவசரமாக அலறியடித்து எழுந்தாள். அவளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு அறை மட்டுமல்ல, அந்த வீடே அவளது பொருட்களைச் சுமந்திருந்தது. சோஃபாவின் மீது ஒரு பக்கம் டவல், டைனிங் டேபிள் மீது சில புத்தகங்கள், கிளிப் ஒன்று ஹாலில் கிடந்தது. ஒரு வழியாக தயாரானவள் பவுடர் டப்பாவை திறக்க அது அவளது முகத்திலேயே கொட்டி அவள் முகத்தை மாவில் விழுந்த பள்ளி போல் ஆக்கியது. அவள் தன் டவலை தேடி வெளியே வர அந்த நேரத்தில் அர்ஜுனும் தன் வீட்டின் நிலைமையை பார்த்து வியந்து கொண்டிருக்க அவளை கண்டதும் சிரிப்பு வந்தது. என்ன மீரா, டைமுக்கு எந்திரிக்க மாட்டியா? வீடெல்லாம் எப்படி அலங்கோலமா இருக்கு பாரு என்று சொன்னான். தயாராகியபடியே அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். அர்ஜுனே, நேரம் என்பது ஒரு மாயை. சீக்கிரம் கிளம்புறவங்க எப்பவும் வாழ்க்கையை துரத்திக்கிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. என்னைப் போல வாழ்க்கையை ரசித்து வாழு என்று பதிலளித்தாள். அவளது பதிலைக் கேட்டு அர்ஜுன், இந்த பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சலில்லை என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்துக் கொண்டான். கல்லூரியில் சீனியர்கள் ரேகிங் தொல்லை அதிகரித்துக் கொண்டிருந்தது. மொத்த வளாகமும் ஒருவிதமான பதற்றத்தில் இருந்தது. பெரும்பாலான மாணவர்கள் பயந்து நடுங்கி சீனியர்கள் சொல்வதையெல்லாம் செய்தனர். ஆனால் மீராவின் துணிச்சலான குணம் அவர்களுக்கு ஒரு சவாலாக இருந்தது. அவள் எப்போதும் போல எந்த பயமும் இல்லாமல் அவர்களை எதிர்கொண்டாள். நவீனின் நண்பனான ஒரு சீனியர் மீராவிடம், என்னம்மா மீரா, ஒரு காதல் பாட்டுப் பாடி எல்லாரையும் சந்தோஷப்படுத்து என்று கேட்க, அதற்கு மீரா, சாரி அண்ணா, எல்லோரையும் சந்தோஷப்படுத்தும் அளவிற்கு நான் வேலை இல்லாதவளா? உங்களைப் போல் வெட்டியாக இல்லை நான் என்று புன்னகையுடன் அவர்களை நோக்கி பதிலளித்தாள். அவளின் எதிர்பாரா பதிலைக் கேட்டு கூட்டத்திலிருந்த சிலர் சிரித்தனர். அவமானமடைந்தனர் நவீனும் நண்பர்களும். ஒருபடி முன்னால் வந்த நவீன், ஓஹோ திமிரா, எங்களையே எதிர்க்கிறியா? சரி, இப்போ நீ பாடுற, நாங்க கேட்டே ஆகணும் என்று அழுத்தமான குரலில் சொன்னான். அனைவரும் அமைதியானார்கள். மீரா, கண்டிப்பா பாடுறேன். ஆனா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா என்று அவள் முடிப்பதற்குள் நவீன், ஏன்னா என்ன என்று கேட்டான். ஏன்னா நான் இலவசமாக பாடமாட்டேன் என்று மீரா சிரித்துக்கொண்டே கூற, கூட்டத்தில் இருந்தவர்கள் மீண்டும் சிரித்தனர். நவீன் கோபத்தின் உச்சியில் இருந்தான். ஏய், ரொம்ப ஓவரா பேசுற நீ என்று அவளை நெருங்கி வர, அப்போது எப்போதும் அமைதியாக இருக்கும் அர்ஜுன் எதிர்பாராத விதமாக தலையிட்டு, போதும் நிறுத்துங்க, இங்கு ஓவரா பண்றது நீங்க தான் சீனியர் என்று அழுத்தமான குரலில் கூறினான். அவன் பேசுவதைக் கேட்டு மொத்த வளாகமும் அதிர்ச்சியில் உறைந்து போனது. நவீன் ஒரு கேலி சிரிப்பு சிரித்து, ஓஹோ, இவளோட ஆளா நீ? என்னடா டாசிட்டஸ், எப்பவும் பேசாதவன் இப்போ வாய்ஸ் கொடுக்கிற, ஆஹா என்று கிண்டலாகச் சிரித்தான். அர்ஜுனின் செயல் மீராவுக்கு ஒருபுறம் அதிர்ச்சியையும் மறுபுறம் பெருமையையும் கொடுத்தது. மீரா, அர்ஜுன், இவனுக்காக எல்லாம் உன் வார்த்தையை வேஸ்ட் பண்ணாத, வா போகலாம் என்று சொல்லிவிட்டு அவனின் கையை பிடித்து இழுத்துக் கொண்டு போக, அவனோ அவளின் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவன் போல அவளைப் பின்தொடர்ந்தான். நவீனுக்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. இதுவரை யாரும் அவனை எதிர்த்ததில்லை. எப்படி இவளால் முடிந்தது என்று கோபத்தின் உச்சியில் அவள் போவதை பார்த்துக் கொண்டிருந்தான். மொத்த வளாகமும் மீரா இழுத்த இழுப்புக்கு அர்ஜுன் சென்றதை வாயை பிளந்து கொண்டு பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இருவரின் நண்பர்களும்தான் அதனை பார்த்து புன்னகைத்தனர். ராகுலின் அருகிலிருந்த அவனின் டிபார்ட்மெண்ட் பெண் வாயை பிளந்து கொண்டிருக்க, அவன் அவளின் தாடையை பிடித்த வாயை மூடிவிட்டான். அவளின் பெயர் அனிதா. ஒருமுறை அர்ஜுனை காதலிப்பதாக சொல்லி நிராகரிக்கப்பட்டாள். அங்கிருந்து வந்தவர்கள் நூலகத்திற்கு செல்ல, நூலகத்தில் இருவரும் தனித்தனியாக அமர்ந்திருந்தனர். அங்கு நிலவிய அமைதி சற்று முன் நடந்த சம்பவங்களுக்கு முற்றிலும் முரணாக இருந்தது. மீரா படிக்க ஆரம்பித்தவள் ஒரு நிமிடம் கூட முழுமையாக புத்தகத்தில் கவனம் செலுத்த முடியவில்லை. அவளது கவனம் அர்ஜுன் மீதே இருந்தது. அவள் மனதில், எப்போதும் ரூல்ஸ் ரூல்ஸ் என்று பேசிக் கொண்டிருக்கும் இந்த பையன் எனக்காக இப்படி பேசுவான் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை நான் பேசுவது எரிச்சலாக இருப்பதாக நினைத்தானா? இல்லை, எனக்காகத்தானா? என்று பல கேள்விகள் அவளது மனதில் ஓடிக்கொண்டிருந்தன. அர்ஜுன் புத்தகத்தில் கவனம் செலுத்துவது போல நடித்தாலும் அவனது கை விரல் மேசையில் லேசாகத் தட்டிக் கொண்டிருந்தது. அவன் ஒரே வாக்கியத்தை இரண்டு மூன்று முறை படித்தான். நூலகத்திலுள்ள மற்ற மாணவர்கள் இருவரையும் பார்த்துக் கொண்டு கிசுகிசுக்க, மீராவின் பார்வை அவனையே தொடர்ந்து கொண்டிருந்தது. அர்ஜுன் மனதில், இவள் ஏன் என்னை அப்படி இழுத்துக் கொண்டு வந்தாள்? என் வார்த்தைகளை வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்றாலே என்று சிந்தித்துக் கொண்டே அந்த நிகழ்வை மீண்டும் ஒருமுறை மனதில் ஓடவிட்டு வெட்கித்துக் கொண்டான்.
மாலை வீட்டுக்கு வந்ததும் பிரேமா வீட்டில் இருக்கவில்லை. இருவருக்கும் பசியெடுக்க மீரா அர்ஜுனிடம், மேகி சமைக்கலாமா என்று கூற, அர்ஜுனுக்கும் பசியெடுக்க அவனும் சரி என்றான். அவனுக்கு அவளுடன் ஏனோ யாருடனும் ஏற்படாத ஒரு நெருக்கமான நட்பு ஏற்பட்டது. இருவரும் சமைக்க ஆரம்பித்தனர். மீரா, இன்னைக்கு எனக்கு ஆதரவாக பேசினதுக்கு டீங்ஸ் என்று சொல்ல, அவன் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை, அதனால்தான் என்று சமாளிக்க, அதனை கண்டுகொண்ட மீரா, ஓஹோ என்று நக்கலாக புன்னகைத்தாள். பின் அவனை பார்த்து, எனக்காகத்தானே என்று மென்மையாக அவனை பார்த்து அடிக்குரலில் கேட்டாள். அவளின் அந்த பார்வையில் தடுமாறிப் போனான் அந்த இளம்பிரான். அவளின் சுருதி இதயத்தின் நரம்பைத் தொட்டது. மௌனத்தின் மென்மையில் தன் இதயத் துடிப்பை மறந்தான். பின் அவனை நோக்கி பெண் மெல்ல வர, பின்னால் சென்றவன் சமையலறை மேசையில் மோதி நின்றான். மீண்டும் அவள் முன்னேறி வர, மேசை மீது தன் கையை ஊன்றி இயலுமானவரை பின்னே செல்ல.
தொடரும்.